ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ஆட்டோ ஓட்ட ஆரம்பித்தேன். ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு. இந்த வேலையில் வந்து யாருக்கும் வந்து ஒரு அடிமையாக இல்லாத என் உழைப்பில் நான் வாழ்ந்துன்னு இருக்கிறேன் சார். எனக்கு வந்து பதினஞ்சு வயசில் மேரேஜ் ஆச்சு. இப்போ பத்தொம்பது வயசுலலாம் என்னோடய ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு. ஒரு ஆறு ஏழு வீடு வீட்டு வேலை செஞ்சேன். அதோட நல்ல சம்மந்திங்க, நல்ல மருமகன் மருமகள், நல்ல பேர பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருக்கேன் சார் இந்த தொழில்.
பெண்கள் தன்னம்பிக்கையுடன் வாழ வேண்டும், பொய் சொல்லாமல் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு உழைத்து வாழ வேண்டும் என்று கூறும் ஆட்டோ ஓட்டும் பெண். சென்னை மாநகரத்தில் ஒரு பெண் தனியாக ஆட்டோவில் செல்வதே பாதுகாப்பு இல்லாத நிலையில் சிறு வயதிலேயே கணவனை இழந்த பெண் ஒருவர் இரவு பகல் பாராமல் ஆட்டோ ஓட்டி தன் மூன்று பிள்ளைகளையும் திருமணம் செய்து கொடுத்து தற்போதும் தன்னம்பிக்கையோடு ஆட்டோ ஓட்டி கொண்டு இருக்கின்ற பெண்ணை பற்றி தான் தற்போது பார்க்க உள்ளோம். சென்னை தீவுத்திடல் பகுதியைச் சேர்ந்த ஜெயந்தியை சிறு வயதிலேயே சம்பத் என்பவருக்கு திருமணம் செய்து வைத்தனர். மூன்று குழந்தை பிறந்த பின்பு பத்தொன்பது வயதில் ஜெயந்தியின் கணவர் இறந்து விடவே ஜெயந்தி மூன்று கை குழந்தைகளுடன் வீட்டு வேலை செய்து தன் குழந்தைகளை காப்பாற்றி வந்த நிலையில் தான் ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் இவருக்கு குறைந்த விலையில் ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்தனர். அந்த ஆட்டோவை இரவு பகல் பாராமல் ஓட்டி தன் குழந்தைகளையும் படிக்க வைத்து மூன்று பிள்ளைகளுக்கும் திருமணம் செய்து கொடுத்து பேரப்பிள்ளைகளுடன் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஜெயந்தி தற்போது நாற்பத்தி ஓரு வயதிலும் தன்னம்பிக்கையுடன் ஆட்டோ ஓட்டி வருகிறார். அவருக்கு இந்நாளில் மகளிர் தின வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறது Tamil Today News channel.
என் பேர் ஜெயந்தி சார். நான் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ஆட்டோ ஓட்ட ஆரம்பித்தேன். ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு.
சவுண்டா.
எனக்கு மூணு பசங்க இருக்காங்க. மூணு பேரும் ஒரு பொண்ணு ரெண்டு பையன். ஆட்டோ ஓட்டி தான் என் பசங்களை படிக்க வச்சேன். நல்லபடியாக படிக்க வச்சேன். காலேஜ் பொ பொண்ணு படித்தா, ரெண்டு பசங்களும் படித்தானுங்க. இன்றைக்கி எல்லாருக்கும் மூணு பேருக்குமே கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன். பேரன் இருக்கான், ஒரு பேத்தி இருக்கா, மூணு பேரன் இருக்கான். எனக்கு இப்போ நாற்பத்தி நாலு வயசு ஆகுதுங்க, நாற்பத்தி ஆறு. ஸோ நான் நல்லபடியாக இருக்கேன் இந்த வேலையில் வந்து யாருக்கும் வந்து ஒரு அடிமையாக இல்லாத என் உழைப்பில் நான் வாழ்ந்துன்னு இருக்கிறேன் சார். நல்லா இருக்குது எனக்கு இந்த ஆட்டோ தொழில். இன்னும் நான் நல்லபடியாக நோய் நொடி இல்லாமல் இருந்தால் அதுவே எனக்கு போதும், கடவுள் கொடுத்த பிரசாதம்னு நினைக்கிறேன். ம் எனக்கு வந்து சின்ன வயசுலேயே மேரேஜ் ஆயிடுச்சுங்க.
ஆ.
கரெக்டாக எனக்கு வந்து பதினஞ்சு வயசில் மேரேஜ் ஆச்சு. இப்போ பத்தொம்பது வயசுலலாம் என்னோடய ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு. மூணு பசங்க. அப்போத்துலேருந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு ஒரு ஆறு ஏழு வீடு வீட்டு வேலை செஞ்சேன். அதோட ஒரு ஃபாரினன்ஸ் மூலியமாக எனக்கு வந்து டீவு வந்து கம்மியில் எனக்கு வந்து வட்டி இல்லாத கடன் உதவி பண்ணி எனக்கு அவர் பேர் கிளீப், அவர் மூலியமாக இந்த ஆட்டோ எனக்கு வாங்கி கொடுத்தாருங்க. இன்றைக்கி நல்லபடியாக இதை வச்சு நான் ஒரு ஒரு பெ ஒரு ஒரு படியாக ஏறுறேன். ஒரு படி ஏற கற்றுக் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நானே ஏறி இன்றைக்கி என் பசங்களெல்லாம் நல்ல முறையில் படிக்க வச்சு காலேஜ் அனுப்பிச்சு மேரேஜ் பண்ணி இன்றைக்கி நல்ல சம்மந்திங்க, நல்ல மருமகன் மருமகள், நல்ல பேரப்பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருக்கேன் சார். இந்த தொழிலில் வந்து நான்
முன்ன ஆட்டோ ஓட்டுனதுக்கும் இப்போ ஆட்டோ ஓட்டுனதுக்கும் எப்படி இருக்குது?
சார் முன்னே வந்து ஆட்டோ ஓட்டுறது வந்து என்னென்னா ரொம்ப கம்மி எல்லாமே. இப்போ எல்லாமே விலைவாசி அதிகமாகிடுச்சு. இப்போ ஒரு நாளைக்கு நான் ரெண்டாயிரரூபா ஓட்டி கூட என் கையில் சுத்தமாக கையில் காசு தங்க மாட்டுது. அப்போ ஒரு அறுநூ ஐநூறுரூபா ஓட்டினாலே பெரிய விஷயமா இருந்துச்சு அந்த டைமில். ஆனால் இப்போ வந்து பத்தவே மாட்டுது சார். ஏன்னா எல்லாமே விலைவாசி அதிகமாகிடுச்சு. என் பசங்களுக்கே அந்த வருமானம் கம்மின்றதுக்காக தான் இன்ன வரைக்கும் நான் அந்த ஸ்டேரிங் பிடிக்கிறேன். இன்னும் ஒரு பத்து வருஷமும் நான் இருபது வருஷமும் பிடிப்பேன் சார். எனக்கு நோய் நொடி இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக நான் இதை கண்டினியூ பண்ணுவேன், நல்லபடியாக ஓட்டுவேன்.
எந்த வயசுலேருந்து நீங்கள் ஆட்டோ ஓட்டுறீங்க?
நான் கரெக்டாக வந்து இருபத்தி மூணு வயசுலேருந்து ஓட்டின்னு இருக்கேன் சார்.
எத்தனை?
சார் என்ன மாதிரியே நிறைய பெண்கள் வெளி வீட்டு உள்ளேயே முடிஞ்சிருக்காம வெளியே வந்து இந்த மாதிரி வந்து தைரியமாக எந்த வேலையாக இருந்தாலும் முயற்சி பண்ணி செய்யணும் சார்.
திருடாமல் பொய் சொல்லாமல் சொல்லு.
திருடாமல் பொய் சொல்லாமல் உண்மையாக வாழ கற்றுக்கணும். எ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதிர்த்து நின்று போராடி நம்ம முன்னேறலாம் சார். அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள்.